ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வருகின்ற புதன்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த மூன்றாம் பிறை, அதாவது வருடத்தின் முதல் நாளே வருகின்ற இந்த மூன்றாம் பிறை அன்று நீங்க எந்த வரம் கேட்டாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக பீரோவில் வைக்கக்கூடிய ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த பொருளை நான் சொல்லக்கூடிய நேரத்துல நீங்க பிறை நிலவை தரிசித்து விட்டு பணம் வைக்கின்ற இடத்துல வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவு அதிகமாக ஏற்படும். இந்த வருடம் முழுவதும் செல்வ செழிப்பாக வாழலாம். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். கஷ்டம் எல்லாம் இந்த வருடத்தோட கடந்து போகணும். பிறக்கின்ற வருடம் நன்மையாக சந்தோஷமாக நமக்கு அமையணும். எப்பொழுதுமே வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கணும். இந்த வருடமாவது கடன் இல்லாம வாழணும் அப்படின்னு தான் எல்லோரும் ஆசைப்படுவோம். வருகின்ற புத்தாண்டு நமக்கு நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு. சரி, அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த புத்தாண்டன்று ஒரு முக்கியமான ஒரு நாளாகவும் இருக்கின்றது. அதாவது மூன்றாம் பிறை தரிசனமாக அமைகின்றது. இந்த வருடத்துல நீங்க புதன்கிழமையோடு வருகின்ற இந்த மூன்றாம் பிறை தரிசனம் சக்தி வாய்ந்தது. அதனால அனைவரும் இதை தவறவிடக்கூடாது. புதன்கிழமையினாலே விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு நாள். அதே மாதிரி காரிய சித்தியை கைகூடச் செய்யக்கூடிய கடவுளான முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கும் உரிய ஒரு நாள் இந்த புதன்கிழமை. அதனால இரண்டு பேரையும் தவறாமல் நீங்க வழிபாடு செய்யணும். விஷ்ணு ஆலயத்திற்கும் sivan ஆலயத்திற்கும் தவறாமல் போயிட்டு வாங்க. விநாயகரை வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில வினைகள் அப்படின்றது நமக்கு நெருங்காது. தனுர் மாதத்துல அதிகாலை பொழுதுல எழுந்து நம்ம பூஜை செய்வது தான் விசேஷம். அதனால எல்லோரும் அதிகாலை வேளை 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள வீட்டுல விளக்கேற்றி பூஜை பண்ணுங்க. இந்த புது வருடம் நமக்கு நன்றாக பிறக்கட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பூஜை அறையில கட்டாயம் 2 நெய் தீபம் ஏற்றணும். இது காலை வழிபாடு. மாலை நேரம் மூன்றாம் பிறை தரிசனம்னு நான் சொன்னேன். பொதுவாக பிறை நிலவை யாரெல்லாம் தரிசனம் செய்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் பெருகி கொண்டே போகும். தீராத வறுமை இருக்கு, ஏதாவது தோஷம் இருக்கு, பிள்ளைகள் நன்றாக படிக்கல அப்படின்னு சொல்றவங்க எல்லோருமே பிள்ளைகளை முதற்கொண்டு நீங்க இந்த பிறை தரிசனத்தை பார்க்க செய்யுங்க. வானத்துல மாலை நேரத்துல ஒரு 6:30 மணியிலிருந்து 7:15 மணி வரைக்கும் பிறை நிலவு ஒரு அரை நிலவு மாதிரி இருக்கும். இந்த பிறை நிலவை தரிசனம் பண்ண சொல்லுங்க. அப்படி தரிசனம் செய்யும் பொழுது சில விஷயங்களை தவறாமல் பண்ணணும். விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். ஒரு 5 நிமிடமாவது மாலை நேரத்துல வானத்துல நீங்க வேண்டிக்கணுங்க. மேகமூட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, பிறை அந்த நேரத்துல தெரியாது. மேகமூட்டமாக இருந்தால் மட்டும், மழை வரா மாதிரி இருந்தாலும் பிறை வானத்துல தாங்க இருக்கும். வானம் தெளிவாக இருக்கும்போது நன்றாக தெரியும். அதனால யாரும் கவலைப்பட வேண்டாம்.
பிறை நிலவை தரிசிங்க. மேற்கு திசை நோக்கி பாருங்க. மேற்கு திசை நோக்கி தான் பிறை நிலவு தெரியும். உங்கள் வீட்டிற்கு வெளியே வந்து மொட்டை மாடிக்கு போய் பார்க்கலாம், பால்கனியிலிருந்து பார்க்கலாம். மேற்கு திசை நோக்கி பாருங்க. அடுத்தது அப்படி பார்க்கும் பொழுது ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமகன்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவபெருமான் அவருடைய தலையில இந்த பிறைநிலவை சூடிக்கொண்டிருப்பார், அம்பாள் சூடிக்கொண்டிருப்பாள். அதே மாதிரி விநாயகர் பெருமான், இந்த மூன்று தெய்வங்களும் சூடிக்கொண்டிருப்பார்கள். அதனால நம்ம சக்தி sivan ரூபமாக பிறைநிலவை வணங்கணும். விநாயகரையும் தரிசிக்கும் பலன் நமக்கு தவறாமல் கிடைக்கும். அப்படி நீங்க தரிசிக்கும் பொழுது உங்களுடைய உள்ளங்கையில பச்சரிசி சிறிதளவு, 1 ரூபாய் நாணயம் இதை வைத்துக்கொள்ளுங்கள். இதை வைத்துக்கொண்டு நீங்கள் பிறை நிலவிடம் கையை நீந்தி ஒரு யாசகம் கேட்பது போல, இந்த வருடம் முழுவதும் எனக்கு எப்பொழுதுமே சந்தோஷம் நிலைத்து இருக்கணும், செல்வ வளம் பெருகணும், கடன் தொல்லை இருக்கக்கூடாது, பணம் சேர்ந்து கொண்டே இருக்கணும்னு யாசகம் பெறுவது போல கையை நீட்டி வேண்டிக்கோங்க. இப்படி கையை நீட்டி வேண்டிக் கொள்ளும் பொழுது கண்டிப்பாக சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும், விஷ்ணுவின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும், அம்பாளுடைய அருளும் கிடைக்கும். அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்துட்டு ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் இந்த பொருட்களை போட்டு முடிச்சு மாதிரி கட்டி பணம் வைக்கின்ற இடத்துல பீரோவில் வைக்கலாம், தனியாக பணப்பெட்டி வச்சுருந்தீங்கன்னா அதில் வைக்கலாம், உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம், பேக்கில் வச்சுக்கலாம். எங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த ஒரு முடிச்சை வச்சுக்கோங்க. இது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது இந்த பச்சரிசி அப்படின்றது. இந்த 1 ரூபாய் நாணயம் நமக்கு பணத்தை பன்மடங்கு பெருக்கக்கூடிய சக்தியை கொண்டது. பச்சை நிற துணி குபேரத்தன்மையை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் புதன்கிழமை வந்திருக்கிறதுனால பச்சை நிறம் மிகவும் உகந்தது. அதனால தவறாமல் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்கும் பொழுது இதை நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. கணவன் மனைவி பிரச்சனை சண்டைகள் இருக்கக்கூடாது, ஒன்றாக சேர்ந்து வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நாளில் இன்னொரு ஒரு முக்கியமான விசேஷமும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திர முகூர்த்த வழிபாடு. ஒரு 25 நிமிடம் தான் இந்த முகூர்த்த நேரம் வருகின்றது. வருடம் ஆரம்பிக்கும் பொழுதே மாதம் மாதம் வரும். அப்படி அந்த நேரத்தில் நம்ம பிரார்த்தனை வச்சோன்னா மற்ற நேரங்களில் பிரார்த்தனை வைப்பதின் பலன் அதிகமாக கிடைப்பதை விட இந்த நேரத்தில் வைத்தா கிடைக்கும். அதுதான் உண்மையும் கூட. நிறைய பேருக்கு அபிஜித் நட்சத்திர முகூர்த்த வழிபாடு பற்றி தெரியாது, தெரிஞ்சுக்கோங்க. அது புதன்கிழமை இந்த வருடம் பிறக்கும் போதே வருகின்றது. இதை பற்றிய பதிவு ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அந்த நேரத்தில் முக்கியமாக தீபம் ஏற்றணும், அது என்ன தீபம் அப்படின்றதையும் அந்த நேரம் எப்பொழுது வருகின்றது அப்படின்றதையும் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, பாருங்கள். முக்கியமாக இந்த புது வருடம் அன்று வாங்கக்கூடிய பொருட்களை பற்றியும் பதிவுகள் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து பயன்பெறலாம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year to all. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்க.
இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.